அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ இந்த போத்தில், இந்த அடையாளம் உள்ள போத்தில் நாங்கள் போட்டோம்னா ஒரு போத்தில் 25 காசு வரும். இது தண்ணியை நாங்கள் கடையில் வாங்கிக்க கூடுதலாக ஜெர்மன் நாட்டில் இந்த இது அடிச்சிருக்கோம். தண்ணி வேண்டைக்கும் இந்த காசு எங்கள்கிட்ட எடுப்பாங்க புரிந்த. நாங்கள் இந்த போத்தில் போட்டு இந்த காசு எடுப்போம். ஏனென்றால் இது பிளாஸ்டிக் தானே, ஆட்கள் ரோட்டு வழியை ஒன்றும் போடக்கூடாதுன்றதுக்காக இப்படி செய்திருக்காங்க. இந்த இது வந்து இந்த இதில் வேறு ஏதாவது பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் செய்வாங்க. நாங்கள் பாவிச்சு போட்டு போடுற போத்தில் இதில். இந்த பார்த்தீங்கன்னா மூடியும் முந்தி வந்து மூடி தனியாக வரும் கலட்டுறதுக்கு. இப்போ அப்படி இல்லை, மூடியும் ஃபிட் பண்ணி இருக்குது. ஏன்னா மூடியை கூட ஆட்கள் இந்த வழிகளில் போட்டு பிளாஸ்டிக் தெரியும் தானே உங்களுக்கு? பிளாஸ்டிக் வந்து நீண்ட காலம் எடுக்கும் முக்குறத்துக்கு, அதை இல்லாமல் பண்ணுறதுக்கு. அப்போ அப்படி ஒன்றும் வரக்கூடாதுன்றதுக்காக மூடியும் அதை ஃபிட் பண்ணி தான் இப்போ செய்திருக்காங்க. ஃபுல்லாக ஜெர்மன் நாட்டில் இப்படி தான் இருக்கும் எல்லா போட்டிலும். இது வந்து நாங்கள் இப்படி அமர்த்தினோம்னா இந்த பில் வரும். இதை கொடுத்து காசாயும் வாங்கலாம். இல்லை நாங்கள் காசாயும் தருவாங்க. இல்லைன்னா நாங்கள் வேண்டுற சாமானுக்கு இதை கழிப்பாங்க.